வணக்கம். இன்றைய மாலை வானிலை அறிக்கை. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்போது தென்கிழக்கு வங்கக்கடலில் நீடித்து வரும், அதாவது சென்னைக்கு கிழக்கே நீடித்து வரும் அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது தீவிரமடைந்து தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறியுள்ளது. இது மேலும் இன்று நாளை மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து சென்னையை ஒட்டி நகரக்கூடும். இதன் காரணமாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு போன்ற மாவட்டங்களில் ஒரு இரண்டு நாட்களுக்கு கன முதல் மிக கனமழை எதிர்பார்க்கப்படுகிறது. நாம் எதிர்பார்த்த அளவிற்கு மழை இல்லை என்றாலும் ஒரு கனமழை முதல் மிக கனமழை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பல்வேறு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை தொடரும். ஒரு சில இடங்களில் கனமழையும் ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் பெய்யலாம். நாம் டெல்டாவுக்கு எதிர்பார்த்த மழை மிதமான முதல் சற்று கனமழை வரை இருக்கலாம், ஒரு சில இடங்களில்தான். மற்றபடி அநேக இடங்களில் மழை பெய்ய வாய்ப்பில்லை. தங்களது விவசாய பணிகளை தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், வடக்கு உள் மாவட்டங்களில் தொடரலாம். மற்ற சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் போன்ற வடக்கு வடகடலோர மாவட்டங்களில் மழை எச்சரிக்கை விடப்படுகிறது. மற்ற மாவட்டங்களில் மழை இருக்க வாய்ப்பு குறைவுதான். ஏன்னு கேட்டிங்கன்னா, இது வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து வடகடலோரம் மற்றும் ஆந்திராவை நோக்கி நகரப் போகிறது. இதன் காரணமாகத்தான் மழையின் தீவிரமானது குறைகிறது. இருந்தாலும் தற்போது மழையானது ஒரு மிதமான மழை பெய்தாலும் வரும் மணி நேரங்கள் நாளை இன்று கனமழை எதிர்பார்க்கலாம். மேலும் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியானது குமரிக்கடலை நோக்கி நகர்ந்ததல்லவா போன சிஸ்டமானது அது மீண்டும் தமிழகத்தை நோக்கி நகர வாய்ப்பு இருக்கிறது. அது வந்தாலும் ஓரளவிற்கு மழை கொடுக்குமா என்று கேட்டிங்கன்னா வாய்ப்பு மிக குறைவு தான். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் மழை எதிர்பார்க்கலாம். அது திரும்பி வந்தால் தென் மாவட்டங்களில், அதாவது கடலோர மாவட்டங்கள், கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களில் மழை எதிர்பார்க்கலாம். மற்றபடி அதுவும் தீவிரமான மழை கொடுக்க போவதில்லை. சென்னைக்குமே ஒரு ஒரு தீவிர மழை இருக்குமான்னு கேட்டிங்கன்னா இருக்கலாம். அதாவது ஒரு சில இடங்களில் மழை இருக்கலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா மழையின் தீவிரமானது படிப்படியாக நாளை நாளை இருக்கும். நாளை மறுநாள் முதல் படிப்படியாக மழை குறை குறைய தொடங்கும். தற்போது அது தீவிரமடைந்ததன் காரணமாக கடலோர மாவட்டங்களில் மழையானது தொடங்கியிருக்கும். தற்போது ஒரு தீவிர மழையாக ப போக மழை பெய்யலாம், பார்க்கலாம் நண்பர்களே. இந்த சிஸ்டமானது தமிழகத்தை நோக்கி, அதாவது கடற்கரை நோக்கி நகர்ந்து வந்திருந்தால் ஒரு நல்ல மழை கொடுத்திருக்கும். இது தமிழகத்தை நோக்கி வராமல் வடக்கு நோக்கி நகர்வதன் காரணமாக தான் மழையின் தீவிரமானது குறைந்துள்ளது. இதை பார்த்தாலே தெரியும், அந்த கடலோர மாவட்டங்களில் ஆங்காங்கே மழையானது பெய்து வருகிறது தற்போது. இருந்தாலும் மாலை இரவு, அதாவது இரவு நேரங்களில் மழையின் தீவிரமானது சற்று அதிகரிக்கலாம். இது மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து சென்னை ஒட்டி, அதாவது சென்னைக்கு அப்பால் தான் வரப்போகிறது. சென்னை ஒட்டின்லாம் இல்லை, அப்பால் வரும்போது அதன் ஈரப்பதமான காற்று சென்னை கடலோரம் படும் பொழுது அந்த மழையின் மேகக்கூட்டங்களானது அந்த இடத்தில் மழை பெய்ய வாய்ப்பு உள்ளது.
பார்க்கலாம் ஒரு எந்த அளவுக்கு ஒரு கனமழை கொடுக்கும் என்று. இது மேலும் தமிழகத்தை நெருங்கி வந்தால் ஒரு நல்ல மழை கிடைக்கும். தற்போதைக்கு அந்த வானிலை நிக வேறு எதுவும் நிகழ்வு ஏற்படுமா என்பதை வரும் மணி நேரங்கள், அதாவது நாளை காலையில் கூட பார்க்கலாம். இது நகர்வு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இது வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகரும் பொழுது தமிழக, அதாவது சென்னை கடற்கரை ஒட்டி அதிகமாக அதிக மழை கொடுத்துவிட்டு கரையில் ஒரு கனமழை அளவு தான் கொடுக்கும்போது தெரிகிறது. உள்ளே அந்த அளவுக்கு பெரிய மழை எதிர்பார்க்கப்படலாம், பட முடியவில்லை, சாரி. இது வடக்கு, அதாவது ஆந்திரா மற்றும் ஒரிசா போன்ற மாவ மாநிலங்களுக்கு ஒரு நல்ல மழை கொடுக்கும்போது தெரிகிறது. அதாவது வடக்கு அந்த ஈரப்பதமான காற்றானது ஆந்திரா மற்றும் ஒரிசா, வங்கதேசம் போன்ற மாவட்ட மா அதாவது ஆந்திரா ஒரிசா மாநிலங்களுக்கும் வங்கதேசம் போன்ற நாடுகளுக்கு படும் பொழுது அங்கே தான் அதிக மழை கொடுக்கும். தமிழகத்திற்கு மழை மிக குறைவாக தான் இருக்கிறது. அதாவது சென்னை போன்ற மாவட்டங்களுக்கு பார்க்கலாம் வேறு எதுவும் மாற்றங்கள் நாளை நிகழ்கிறது என்று. பெரிய அளவு மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு மிக குறைவு தான் எனக்கு தெரிந்த அளவிற்கு. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சுற்று மழையானது இருபத் இருபது இருபத்தொன்னாம் தேதி வரை தொடரலாம். இருபத்தி நான்காம் தேதி வரை ஒரு மிதமான மழை, சாரல் தூறல் மிதமான மழையாக இருக்கும். மற்ற மாநில மாவட்டங்களுக்கு மழை வாய்ப்பு மிக குறைவு. அதாவது தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் மழை குறைவு. வடகடலோர மாவட்டங்கள் மழை எதிர்பார்க்கலாம். ஒரு இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் லேசான மிதமான மழை, ஒரு இரண்டு நாட்களுக்கு ஒரு கனமழை எதிர்பார்க்கலாம். மற்றபடி ஆகாவோகன் மழை எதிர்பார்க்க வேண்டாம். அடுத்த எதுவும் சுற்றுகள் இருந்தால், அதாவது டிசம்பர் இருபத்தைந்தாம் தேதி பிறகு ஒரு சுற்று ஏற்படலாம். தற்போது பனியின் தாக்கம் தமிழகத்தில் அதிகமாக இருக்கிறது, அது தொடரும். தென் மாவட்டங்களுக்கு பனியின் தாக்கம் இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கொடைக்கானல், ஊட்டி போன்ற மா மாவட்டங்களுக்கு ஒரு நல்ல மழை, அதாவது நல்ல பனி அதிகமாக இருக்கும் போல் தெரிகிறது. பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், வரும் மணி நேரங்கள் மழையின் தீவிரம் எந்த அளவுக்கு இருக்கும் என்று பார்க்கலாம். தற்போது பார்த்தீங்கன்னா ரேடார் படத்தை பார்த்தாலே தெரியும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் போன்ற மாவட்ட, செங்கல்பட்டு போன்ற மாவட்டங்களுக்கு ஒரு நல்ல மழை பெய்து வருகிறது தற்போது. இது இன்றும் நாளையும் தொடரும். நாளை மறுநாள் முதல் படிப்படியாக மழையின் தீவிரமானது குறைந்து வடக்கே செல்ல செல்ல வடமா அதாவது ஆந்திரா போன்ற மா மாநிலங்களுக்கு நல்ல மழை கொடுத்துவிட்டு சென்றுவிடும். நன்றி ஃப்ரெண்ட்ஸ். நாளை காலை அறிக்கை விரிவாக தகவலை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.